அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் 6ஆம் தேதி இதை கட்டாயம் செய்யுங்கள். அப்படி செய்வதால் தங்களுடைய வாழ்வில் தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உறுதியாக நிலம் சம்பந்தப்பட்ட பணிகளில் அதிகமாக தடையை சந்தித்து வரக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் அதற்கான பணிகளை மேற்கொள்ளலாங்க. புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் விற்பதாக இருந்தாலும் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அதே போன்று இன்றைய நாள் வாஸ்துவிற்கு உகந்த நாளாகவும் வாஸ்து நாளாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே அன்றைய தினத்தில் வாஸ்து பூஜை மேற்கொள்வது நல்லது. வீட்டிற்காக புதிதாக திட்டமிடக்கூடியவர்களும் ஏற்கனவே நாம் வசிக்கக்கூடிய வீட்டின் தகவமைப்பை மாற்றி அமைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் அன்றைய தினம் உகந்த தினமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சில நேரங்களில் நாம் கடினமாக உழைத்து பணம் சம்பாதித்தாலும் கூட சேமிப்பதற்கான வழியே இல்லாமல் பல விரயங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். அதுபோன்று வீட்டில் ஒருவருக்கு உடல்நலம் சரியில்லை என்றால் சரியான பிறகு மற்றொருவர், அடுத்து ஒருவர் என மாற்றி மாற்றி உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை சந்திக்கக்கூடிய பல சிக்கலுக்கு மிக முக்கியமாக வீட்டின் தகவமைப்பான வாஸ்துவினால் சில பிரச்சனைகள் வரலாங்க. எனவே வாஸ்து முறைப்படி வீட்டு பராமரித்தல் போன்றவற்றையும் அன்றைய தினத்தில் மேற்கொள்ளும் போது நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் நாம் வசிக்கக்கூடிய வீட்டை நான்காக பிரித்துக் கொள்வோம். அந்த வீட்டை நான்காக பிரித்து தென்மேற்கு மூலையை குபேர மூலை என்று அழைப்போம். அந்த குபேர மூலையில் நிச்சயமாக முதன்மை படுக்கை அறை வரும்படி திட்டமிட வேண்டுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையில் எந்த திசையை வேண்டுமானாலும் நோக்கி நீங்கள் வீடு கட்டியிருக்கலாங்க. நான்கு திசையில் எந்த திசையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் திட்டமிடக்கூடிய முதன்மை படுக்கை அறை, பீரோல் போன்றவற்றை நிச்சயமாக குபேர மூலையில் வைப்பதால் உங்களுடைய சேமிப்புக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய அக்னி மூலையில் சமையலறை திட்டமிடலாம். அதற்கு நேர் எதிராக ஈசானிய மூலையில் நீர்வளம் பெருகுவதற்கு பயன்படுத்தலாங்க. கனம் ஏறாமல் பார்த்து கொண்டாலே சிறப்பான மாற்றம் உங்களை தேடி வரும். வாயு மூலை என்று சொல்லக்கூடிய வடமேற்கு பகுதியில் கழிவறை திட்டமிடலாம். சில நேரங்கள்ல சமையலறை அக்னி மூலையில் வைக்க முடியாத சூழல் ஏற்படும் போது இந்த இடத்தில் சமையலறையும் திட்டமிடலாம். அதனாலும் நல்ல மாற்றம் கிடைக்கும். படிக்கட்டுகளை வீட்டின் உட்புறம் அமைக்கலாமா வெளிப்புறம் அமைக்கலாமா என்று பார்க்கும்போது உங்களுடைய பயன்பாடு மட்டும் என்றால் நிச்சயமாக உள்ளேயே அமைங்க. மற்றவர்களுக்கு பயன்பட போகிறது என்றால் வெளியில் அமைக்கலாம். உள்புறம் அமைக்கும் போது செல்வ வளம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சற்று கூடுதலாகவே கிடைக்கும். ஏனென்றால் சமன் செய்யப்பட்ட நிலையில் வாஸ்து அங்கு இருக்கும். வெளிப்புறம் அமைக்கும் போது சமன்படுத்த வேண்டும். சமன்படுத்தவில்லை என்றாலும் கூட சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் அன்றைய நாளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் அன்றைய தினத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே அன்றைய தினத்தில் காலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல மாற்றம் உங்களை தேடி நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும்.